Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். சின்ன மருமகள் சீரியலோட மே மூணு இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். எபிசோட எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, மலர் வந்து கேட்டுட்டு இருக்கிறா சேது கிட்ட, இந்த மாதிரி வந்து தண்டனை கொடுத்தீங்க சரி, ஆனால் இவ்வளோ நாளாக கொடுக்குறது கொஞ்சம் கம்மி பண்ணுங்களேன் அப்படிங்கிற மாதிரி கேட்குறா. அவரும் வந்து ஆமால இவ்வளோ நாள் வந்து இப்படி வந்து தண்டனை கொடுத்துட்டோம், அவன் நல்லா ஆகிட்டான் திருந்திட்டான்னு வேற சொல்கிற, சரி அப்பாட்ட பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிட்டு தமிழ்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறா. தமிழ்கிட்ட என்ன பேசுகிறான் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மாதிரி வந்து மலர் கேட்டாங்க என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி கேட்க, நீங்கள் யோசிச்சு ஒரு நல்ல முடிவாடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறா. ஏன்டி உனக்காக தான் அவள் பேசிகிட்டு இருக்கிறா, அவள் வந்து இவன் ஒன்ட்ட வந்து சேது வந்து உன்ட்ட பேசிகிட்டு இருக்கா, நீ என்னடி இப்படி சொல்கிற அப்படின்னா சும்மா அப்படியே வந்து மேலோட்டமாக பேசுகிறாங்களாம், அதுக்கும் இவங்களுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரி. ஸோ எப்படியோ வந்து அவள் சொன்னதை, அதாவது ஈஸ்வரியும் வந்து சித்ராவும் சொன்னாங்களே, அது சொன்னதை வந்து செஞ்சுட்டா தான் தமிழ் அப்படின்னு இருக்க. ஸோ இந்த விஷயம் முடிஞ்சிருச்சு. இன்னொரு சைடு வந்து போஸ் வந்து திருந்திட்டான் அப்படின்னு பார்த்தா, அவன் திருந்தாமல் அந்த பொண்ணு ரஞ்சனி இருக்கால, அவ கூட சுற்றிட்டு இருக்கிறா, அவள் வந்து ட்ராப் பண்ணுறா, ஹனி ட்ராப் பண்ணுறா அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்க, அதெல்லாம் தெரியாமல் இவன் பாட்டுக்கு போய் குடிச்சிட்டு அவ கூட படுத்து கிடக்குறான் அப்படின்னு இருக்க, அதை வந்து அவள் வந்து ரெக்கார்ட் பண்ணி அமுச்சோட போகிறா என்னென்ன பண்ணணும் அப்படின்ட்டு. அவங்க வந்து அவங்க ஓனர் இருக்காங்கல்ல ஒருத்தன் வந்து அவரு கூட ராசாங்கத்து கூட போட்டி போட்டு தோற்று போனான்ல, அவன் வந்து பிளான் பண்ணிட்டு இருக்கான் இருக்க, அவன் என்ன பிளான் வச்சிருக்கான் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதுக்கு அடுத்ததான் வந்து அந்த எக்ஸாமுக்கு போக, அதாவது எக்ஸாம்லாம் முடிச்சுட்டு கவுன்சிலிங்காக போகிறக்காக பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. தலை வலிக்குது அப்படின்னு போய் சொல்லிட்டு கவுன்சிலிங்க்கு போயிட்டு இருக்காங்க. போகிற வழியில் வந்து இவங்க எங்கே போகிறாங்கன்னு கண்டுபிடிக்கணுன்ட்டு தாமரையும் அவங்க அம்மா இருக்காங்கல்ல சாவித்திரியும் அவங்க பிளான் பண்ணிட்டு கூட போயிட்டு இருக்காங்க. ஆட்டோவில் பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டு போயிருக்காங்க. அதை பார்த்தா கருப்பு வந்து அவன் பிளான் பண்ணி வேகமாக வண்டி ஓட ஆரம்பிச்சிட்டான். வண்டி வந்து ஆட்டோ வந்து அவ்வளோ வேகமாக போகாது அப்படிங்கிறனால அவங்களால ஃபாலோ பண்ண முடியல. திடீர்னு ஒரு லெஃப்ட் எடுத்து அவங்கள இறக்கி விட்டு திரும்ப வந்த ரூட்லேயே போக ஆரம்பிச்சிட்டான். இந்த போயிட்டு இருக்காங்க பாருங்க வண்டி அப்படின்ட்டு அவங்கள ஃபாலோ பண்ண சொல்லி இவ வந்து சொல்கிறா அப்படின்ட்டு இருக்க. தாமரையும் சாவித்திரியும் வந்து ஃபாலோ பண்ண சொல்ல வீட்டுக்கு போயிட்டு அங்கே நின்றுட்டு இந்த சில விஷயங்கள்லாம் வந்து சில இதுக்கெல்லாம் திருந்தவே திருந்தாதுங்க, எப்படி வந்து இது வந்து சிபிஐன்னு நினைப்பு மனசில் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ஜாடையாக பேசிகிட்டு இருக்கான். இவங்க பேசுகிறதே நம்மள தான் அப்படிங்கிற மாதிரி தெரியுதுடி, என்னடி பண்ணுறது அப்படின்ட்டு அவங்க போயிடுறாங்கன்ட்டு இருக்க. கவுன்சிலிங் போனவங்களுக்கு மதுரையிலேயே வந்து சீட்டும் கிடச்சிருது, அதாவது காலேஜ் சீட் கிடச்சிருது, மெடிக்கல் சீட்டு. ஸோ அவள் வந்து ஜாயின் பண்ண போகிறா அப்படின்ட்டு இருக்க. என்ன நடக்க போகுது, எப்படி வந்து இதை சமாளித்து வீட்டில் சொல்லி அவளை வந்து படிக்க வைக்க போகிறான் சேது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறதான். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.